ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இது சாத்தியமாகிறது. இன்னைக்கு முக்கியமான ஒரு பதிவு. நிறைய நிறைய சாய் சொந்தங்கள் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து குழந்தை இல்லாத சாய் சொந்தங்கள் கனி வாங்கி அந்த கனியினுடைய அந்த பிரசாதத்தை உண்டு, அதனால் குழந்தை இல்லாத தம்பதிகள் உண்டாகிறார்கள், கருவுறுகிறார்கள். அப்படி கருவுற்ற தம்பதிகளுடைய எண்ணிக்கையே கிட்டத்தட்ட 1000 தொட இருக்கிறது. இவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு நாமளே வளைகாப்பு நிகழ்ச்சி இங்க நேரடியாக நடத்துறோம். வெளியூர்களில் இருக்கிறவங்க வளைகாப்பு நடத்தி அதன் பிறகு 7, 8, 9 மாசம் அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, பிரசவம் ஆகிறதுக்கு வயிற்றில் இருக்கிற குழந்தை நல்ல அழகா, அறிவா, ஆயுளா, நல்ல ஸ்திதியோட பிறக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சுகப்பிரசவமா ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி வேண்டிக் கொள்ளக்கூடிய அநேக தாய் சொந்தங்களுக்கு நிறைய இந்த மாதிரி மந்திரங்களை நம்ம கொடுத்து அதன் மூலமாக நல்ல சுகப்பிரசவமா எனக்கு பிறந்தது அப்படின்னு நல்ல செய்தியை நமக்கு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். இப்போ கூட மலேசியாலேருந்து ஒரு 3 குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு செய்தியை நமக்கு கொடுத்தாங்க. எல்லாமே சுகப்பிரசவம். அந்த மாதிரி நீங்கள்லாம் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் மருமகள், மகள் அல்லது உங்களுக்கே கூட தேவைப்பட்டதுன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா பயம் இல்லாம இருங்க. பாபாவை நினைங்க, அவரை உபாசனை பண்ணுங்க. அவருடைய மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. எப்படி சொல்லணும்னா, ஒரு ஒரு நாளும் கருவுற்று இருக்கிற தாய்மார்கள் இந்த மந்திரத்தை பாபாவுக்கு முன்பாக நின்று, உங்க வீட்டுல நடு வீட்டுல படம் இருக்கலாம் அல்லது சிலை இருக்கலாம், அங்க போயிட்டு நீங்க குளிச்சுட்டு எப்பவும் பூஜைக்கு போற மாதிரி போய் அந்த பூஜை புனஸ்காரங்களை பண்ணி ஸ்லோகங்களை சொல்லும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். ஒரு 18 முறை சொன்னா போதும். காலை மாலை 2 வேளையும் நீங்க இந்த 18 முறை இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்க குழந்தை அழகா சுகப்பிரசவமா பிறக்கும். இப்போ நான் மந்திரத்தை சொல்றேன். அந்த மந்திரத்தை அந்த எழுத்து வடிவிலும் தர்றேன். எழுதி வச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய யோகக்ஷேம வகாய பக்தா பயப்பிரதாய ஜெகதப்ரே சர்வ சக்தி மூர்த்தையே மம. மம அப்படின்னா என்னுடைய அப்படின்னு அர்த்தம். அதுல யாரு அந்த மந்திரத்தை சொல்றாங்களோ, யார் பயனாளியோ அவங்களுடைய பெயரை சொல்லணும். அவங்களுடைய கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பெயர் இதை சொல்லிட்டு கர்ப்பவாச சிசு ஜனனம் சுகப்பிரசவம் குரு குரு தேகி தேகி சுவாகா, இதான் மந்திரம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய யோக க்ஷேம வகாய பக்தா பயப்பிரதாய ஜெகத பித்ரே சர்வசக்தி மூர்த்தையே மம கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பெயர், கர்ப்பவாச சிசு ஜனனம் சுகப்பிரசவம் குரு குரு தேகி தேகி சுவாகா, இதான் மந்திரம். சொல்லுங்க. நல்லபடியா பிள்ளைகளை பெற்றெடுத்து இந்த உங்களுடைய வீட்டுக்கும் நல்ல வாரிசாக, இந்த நாட்டுக்கும் நல்லதொரு பிரஜையாக பெற்றெடுத்து நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் பலமாக, நலமாக, ஆரோக்கியமாக இருப்பதற்காக இந்த மந்திரங்களை சொல்லுகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். உங்களுடைய அடுத்த வேறு ஏதாவது தேவையான பிரார்த்தனைகளையோ அல்லது ஹீலிங் முறைகளையோ அல்லது மந்திரங்களோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னை அழைக்கவும், அல்லது கீழே இருக்கிற அந்த கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இந்த மந்திரங்களை தேவைப்பட்டவர்களுக்கு அனுப்பி அவர்களும் பயனுற வாழ்த்துங்கள். உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.